நேத்து எப்படி ராத்திரி நல்ல தூக்கமா?
தூக்கமே வரல.
ஐயோ என்னது, நீ எது கேட்டாலும் உனக்கு வரும், தூக்கம் வரலங்கிறிய பாவம்.
என்ன பண்றது, 3000 வருஷம் ஜாடியில தூங்கிட்டு தானே இருந்தேன்.
ஆமா அதான்
உலகத்தை பார்த்துட்டு வரலான்னு வெளியே போயிருந்தேன். என்ன ஆச்சரியம், மனுஷங்க கூடாரங்களே மறந்துட்டாங்க.
பெத்தவனையே மறந்துட்டா மத்தவங்க என்ன?
எங்க பார்த்தாலும் கற்கட்டிடங்கள், கட்டிட பற்கள், தானே நகரும் ரதங்கள், ஒண்ணுமே புரியல. ஒரே ஆச்சரியமா இருக்கு. ரொம்ப உலகம் மாறி போச்சு ஜீனுடி.
ஜீனுடினா என்ன இஷ்டத்துக்கு மாத்திர?
சாலமன் அரண்மனை கோமாளி பாக்குறதுக்கு உங்க மாதிரியே இருப்பார். அவர் குரல் கூட உங்க குரல் மாதிரியே இருக்கும். உங்க பேரு சீனு, அவர் பேரு சீனுடீன். அதனாலதான் உங்களை அந்த பேர்லயே நான் கூப்பிட்டேன்.
கோமாளினால இது மாதிரிதான் இருப்பாங்க.
ஓ,
என்னது அடடே, பேப்பர் படிக்கிற வழக்கம் கூட உண்டா? என்ன படிக்கிற?
படிக்கல, படம் பார்த்துட்டு இருக்கு.
என்ன படம்?
திருவிளையாடல் படம் ஓடிக்கிட்டு இருக்கு.
திருவிளையாடல் படம்.
ஆலவாயனோடு பாட வந்தவனின் பாடுவாயை இனி மூட வந்ததொரு பாட்டும் நானே, பாவமும் நானே, பாடும் உன்னை நான் பாட வைத்தேனே.
ஐயோ பாஸ்கரா, இங்க வந்து வாரா, பேப்பர்ல திருவிளையாடல் படம் ஓடுது.
பேப்பர்ல படம் ஓடுதா? என்ன சொல்ற?
வந்து வாரா, இன்டர்வல் வந்துற போகுது.
பாட்டும் நானே, பாவமும் நானே. தத்திகம் திகதிகம் திகதி தனி தபதி சரி சரி தனி தனி தப மகரி சமகரி ப மக த மகரி மக ப த ப ப தனி த.
దింధా దింధా ఝుమకు ఝుమకు జన ఝుమకు జన ఝుమకు ఝుమకు దింధా దింధ ఆ ఝుమకు ఝుమకు దింధా ఇందా.
ஆட்டும் நானே, பாவமும் நானே.
Very good very good very good.
இந்த பாட்டு பாடுறாரே, இவர் யாரு?
இவர்தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன்.
ஓ, பிரமாதம், நடிப்பு பிரமாதம்.
கொஞ்சம் பாத்தியா எங்க வீட்டு பிள்ளை, இந்த படத்தை காமிக்க முடியுமா?
எங்க வீட்டு பிள்ளை. ஓ ஜி பூம் பா.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். உடல் உழைக்கச் சொல்வேன், அதில் பிழைக்கச் சொல்வேன், அவர் உரிமை பொருள்களை தொடமாட்டேன். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.
எப்படி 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 எப்படி
ரொம்ப வீரமா நடிக்கிறாரே இவர் யார்?
இப்படிதான் மக்கள் திலகம் எம்ஜிஆர்.
ஓ அப்படியா?
ஜீபூம்பா, நீ ரொம்ப அக்கிரமம் பண்றப்பா. இப்படி யாருமே தியேட்டருக்கு போகாம பணம் கொடுக்காம டிக்கெட் வாங்காம வர்ற விளம்பரத்திலேயே ஓசிலேயே படத்தை பார்த்துட்டா படம் எடுக்கிறவனுடைய கதி என்ன ஆறுது?
என்ன ஆகும்?
இப்படி உட்கார வேண்டியதுதான். நீ ஏதாவது ஊர்ல இருந்து வந்திருந்தா பரவாயில்ல, ஜார்ல இருந்து வந்திருக்கிற. ஜார்னு ஒண்ணு கவனம் வருது. ஜெய்பூம்பா, நீ அறவிட்டு கிடந்தியே அந்த ஜாடிய நானும் பாஸ்கரமா சேர்ந்துகிட்டு இந்த ஊர்ல இருக்கிற தங்கவேலு முதலியாருக்கு பரிசா கொடுக்க போறோம்.
அப்படியா? அவரை கைவேறு கால் வேற பிச்சு எறிஞ்சிடுறேன்.
ஐயோ, நான் ஒன்னா சுத்துறேன்.
ஐயோ, முதலியார் ஒன்றும் செய்திடாதீங்க.
நீ செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? நம்ம பாஸ்கர்ல இவனை பெரிய பணக்காரனாக்கி அந்த தங்கவேலு முதலியாரை விட பெரிய செல்வந்தரை நிரூபிக்கணும்.
இதென்ன பிரமாதம், உடனே செய்திடும்.
இது நடந்தே போயிடுறதா? தங்கவேலு முதலியாருடைய அந்தஸ்துக்கு நாங்க ரெண்டு பேரும் கார்ல போகணும்.
கார் கார் கார்னா என்ன?
ஐயோ, காரணம் என்னங்கிறதே நான் என்ன சொல்லுவேன் இப்போ? ஐயோ, உனக்கு சாலமன் பல விஷயங்கள் சொல்லிக் கொடுக்காம விட்டாரு. இரு இரு வரேன் இரு. ஜீபூம்பா, இதுதான் கார்.
இதுவா கார்? இது தானே நகரும் ரதம் அல்லவா?
ஏன் கொண்ட முடியாதா? ஏன்னா அது பேமொழி முடிக்குதே, முடியாது போல இருக்க. ஏன்னா ஆளையா காணா, ஓடி போயாச்சா?
பொம்மைக்காரு.
இதுல எப்படி உட்கார்ந்து போறது?
வர்ஷியாம் விலக்ஷியாம் இஜிப்சியா, வர்ஷியாம் விலக்ஷியாம் இஜிப்சியா, வர்ஷியாம் விலக்ஷியாம் இஜிப்சியா.
ரஷ்யாம் லக்ஷ்யாம் இஜிப்சியாம்.
ஆஹா பாஸ்கரா, பாத்தியாடா எவ்வளவு சின்ன கார் எவ்வளவு பெருசா போச்சு.
ஆமாடா சீனு, பிரமாதமா இருக்கு.
காரு மாத்திரமா பிரமாதமா இருக்குது, ஜீபூம்பா கூட தான் பிரமாதமா இருக்காரு. ஆமா, வெறுங்கையோட முதலியார் வீட்டுக்கு போறது. ஐயோ ஐயோ, என்னது, என்ன இருக்குது உள்ள?
ஏறுங்க கார்ல.
எங்க நீயும் வரியா?
நான் மட்டும் முதலியார பார்க்க வேண்டாமா?
விளையாடுறியா? நீ இருந்து ஜாடியை பாத்தியா முதலியார் பயந்துட்டாரு. நீ நேர்ல பார்த்தா அவ்வளவுதான், பேசாம இரு.
டேய் சீனு, பெஸ்ட் ஆஃப் லக்டா.
தேங்க்யூடா.
10:30 மணிக்கு மேல ஆயிடுச்சு. சபாபதி வேற வந்துருவான். அவன்கிட்ட என்னத்தை சொல்லி சமாளிக்கிறது? இந்த பொண்ணு லதா வேற காரியத்தையே கெடுத்துட்டாளே. சபாபதி வந்துட்டான்.
ஐயோ ஐயோ சுத்தம் விளையாட்டுக்காரன் வந்துச்சு. கதை திறந்தாச்சு வாயா.
ஏ சொன்னா சொன்ன நேரத்துக்கு வர்றது இல்ல, 10க்கு வானா 10:30க்கு வர்ற. உன் பையன் கல்யாணத்திலே உனக்கு அக்கறை இல்லையே.
எது எனக்கு பையனா?
பின்ன எனக்கு பையனா?
பெரியவரே, நான் இது கொண்டு வந்திருக்கிறேன்.
சபாபதி நினைச்சா அந்த சண்டாள போய் வந்து நிக்கிறானே. அன்னைக்கு வேண்டாம் வேண்டாம்னு விரட்டி அடிச்சா அந்த சனியை முடிச்ச ஜாடியை திருப்பி கொண்டாந்து பயமுறுத்தினா.
ஜீபூம்பா.
ஜி பூம்பா.
பெரியவரே, மறுபடியும் நான் உள்ள வந்ததுக்காக என்ன மன்னிச்சிருங்க. நான் ஏன் வந்தேன்னா,
ஏண்டா வந்தேன், எப்படா வந்தேன்? நெஞ்சில பாட்டலாம் கதவுல இருந்ததாச்சே. ஐயோ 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 ஐயோ, நீ என்ன பெருஞ்சாலிக்கு வந்த பயலா? எல்லாத்தையும் குடைச்சிட்டு வந்திருக்க. போடா வெளியே, போடா.
பெரியவரே கத்தாதீங்க. இந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சா நீங்க இப்படி பேச மாட்டீங்க. உங்க உயிர் நிலையே இந்த பெட்டிக்குள்ளதான் இருக்கு.
குட்டியாவது சட்டியாவது போடா. அத்தனை தங்கமா?
ஆமா, அத்தனையும் சுத்தமான சொக்க தங்கம். இப்போ நான் வெளியே போலாமா பெரியவரே?
வேண்டாம் வேண்டாம். சீசர் சீனு, பெரிய சீசர் சீனு, பெரியவரே சீனு, பெரியவரே சீனு, சீனு. திருடுனா கூட இவ்வளவு தங்கம் கிடைக்காதே, ஏன் கத்துற? ஆமா, செங்கல் அடுக்கின மாதிரி அடிக்க கொண்டு வந்திருக்கிறியே, இத்தனை உனக்கு ஏது சீனு?
அட்வான்ஸ்.
யாருக்கு?
பாஸ்கரனுக்கு.
எதுக்கு?
பிசினஸ்ல பார்ட்னரா சேர்ந்திருக்கிறான்.
யாரோட?
திம்பக்தூர்ல இருந்து வந்திருக்காரு ஜீம் பூம் பாவோட.
ஏப்பா பேரை கேட்டா என்ன பூம் பூன்னு ஊதுற? இந்த பாரு,
Well, ladies and gentlemen and lovers of sport, உலக புகழ் விக்டர் கேப்டன்சியும் வைல்ட் கேட்ஸ் என்ற வெளிநாட்டு டீமுக்கும் பாஸ்கர் கேப்டன்சியும் மெட்ராஸ் டைகர்ஸ் என்ற டீமுக்கும் இப்பொழுது மேட்ச் நடக்கப் போகிறது. இந்த மேட்சின் முடிவில் நகர பிரமுகர் வர்த்தக குல மாணிக்கம் மிஸ்டர் தங்கவேலு முதலியார் அவர்களின் புதல்வியான மிஸ் லதா தங்கவேலு அவர்கள் பரிசுகள் வழங்குவார்.
சீனு வந்துடுறா. பால் ஹாய் சீனு, சீனு வந்து போடுறா. இஸ்மாயில் வந்து போடா, வந்து போடா.
பாத்தியா லதா?
போயா, நானே வெறுப்பு.
Bhaskar team out, Bhaskar team out.
Bowler number 9. என்ன ஜீகும்பா, என்ன ஜீகும்பா, எழுத்து டீம் பாட்டுக்கு விளையாடிட்டே இருக்காங்க, நீயும் கூட சேர்ந்து கை தட்டுற.
நீங்க ஜெயிக்கலையா ஜெயமுடி?
அது கெட்டுது போ. இப்ப இருக்கிற நிலையில நீ தான் எங்களை ஜெயிக்க வைக்கணும்.
அப்படின்னா நான் என்ன செய்யணும்?
கூடையில பந்து போடணும், அப்பதான் நாங்க ஜெயிக்க முடியும்.
கூடையில பந்து விழணும். கூடையில பந்து விழும், விழும்.
விழுமா? உட்கார். நேரா உட்காராம. ஜீபும்பா, போர்டை பாத்தியா?
போர்டா?
அது சரி, நீ இங்கேயே பாத்துட்டு இருக்க. அங்க பாரு, எங்களுக்கு 2 பாயிண்ட், ஏத்த கட்சிக்கு 32 பாயிண்ட். நீ என்ன ஏத்த கட்சிக்கு சாதகமா பண்ணிட்டு இருக்க?
நீ சொன்னபடி நான் அந்த கூடையில தானே பந்தை போட்டுட்டு இருக்கேன்.
ஐயோ, இந்த கூடை இல்லையா?
ஆமா.
இந்த கூடையில பந்து விழுந்தா நாங்க தோத்து போயிடுவோம். தெரியுது பார், ஏத்த கட்சி கூட, அதுல பந்து விழணும், அப்பதான் நாங்க ஜெயிக்க முடியும்.
ஓ அப்படியா? இனிமே பந்து அந்த கூடையிலேயே விழும்.
எந்த கூடையில?
அந்த கூடையில்.
குறி பாத்துக்கோ, கோட்டை விட்டாத, அதுலயே விழட்டும்.
அங்கே
இடைவேளை. இப்பொழுது இரண்டு டீம்களும் இடம் மாறி ஆடுவார்கள்.
இடியட், சேம் சைடுல கோல் போடுறியாடா?
மறுபடியும் கவுத்துட்டேன். நீ என்ன சரக்கு மாஸ்டரா? போண்டா உருட்டி உருட்டி எண்ணெயில போடுற மாதிரி ஏத்த கட்சிக்காரங்க கூட 10 தொப்பு தொப்பு போட்டுட்டே இருக்காங்க.
நீ தானே அந்த கூடையில போட சொன்ன.
ஐயோ அப்பா, இப்போ அது எங்க கூட சைடு மாத்தாச்சியா? இனிமே இந்த கூடையில விழணும்.
அப்படியா? இந்த கூடையில விழணுமா?
என்ன குழப்பறனும்?
நீ எல்லாத்தையும் குழப்பிட்டு தான் இருக்க.
சத்தியமா இந்த கூட தான் திபு திபு விழணும். 10 நிமிஷம் தான் இருக்குது.
இனிமே திப்பு திப்பு விழும். நீ போ.
பாஸ்கர்.
Congratulations, Mr. Bhaskar. Congratulations, congratulations.